Welcome to our channel. TNPSC previous year problemsலாம் one by one வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. Find the volume in centimeter cube of the greatest sphere that can be cut from a cylindrical log of wood of radius 1 cm and height 5 cm. 1 centimetre ஆரமும் 5 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட ஒரு மர உருளையிலிருந்து அதிகபட்ச கன அளவு கொண்ட கோளம் வெட்டி எடுக்கப்படுகிறது எனில் அதன் கன அளவு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு cylindrical log இருக்கு, மர உருளை இந்த மாதிரி இருக்குமா சிலிண்டரு. இதோட radius பார்த்தீங்கன்னா r is equal to 1 centimetre, height வந்து 5 சென்டிமீட்டர். இது cylindrical log. இதுல இருந்து அதிகபட்சமா வெட்டி எடுக்கக்கூடிய கோளம் ஸ்பியர் கேட்டிருக்காங்க. அதாவது அதிகபட்சமா வெட்டி எடுக்கக்கூடிய கோளம் வந்து இப்படி எடுக்கலாமா? அதிகபட்சமா வெட்டி எடுக்கக்கூடியது மேக்ஸிமம் வந்து radius வந்து நம்மளுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இதுல இருந்து வெட்டி எடுக்கக்கூடிய கோளத்துக்கும் பார்த்தீங்கன்னா radius வந்து ஒன்னா தான் இருக்கும். நம்மளுக்கு ஹைட் கோளம் வால்யூம் வந்து நம்ம கண்டுபிடிக்க நம்மளுக்கு ஹைட்டு தேவையே இல்லை. கோளத்தோட வால்யூம் பார்த்தீங்கன்னா 4/3 pi r cube. 4/3 pi நம்ம அப்படியே போட்டுக்கலாம். ஆர் கியூப், ஆரோட வேல்யூ வந்து 1. So r cube any thing 1 வந்து கியூப் பண்ணாலுமே 1 தான் வரும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4/3 pi. Option check பண்ணலாம். 4/3 பை, அவ்வளோதான்.